ஓட்டு போட்டு உட்கார வச்சா நீங்கள் வந்து மக்களுக்கு ஏதாவது செய்யும்போது கொலை கொலை பண்ணுறது கொள்ளடிக்கிறதுமா பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு சவுக்கு எடுத்து அடிக்கிறாருல்ல. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது அது எல்லாருமே எல்லா அரசியல்வாதிகளுக்குமான பாடம் தானே அது. அப்போ எல்லாருக்குமே அது இருக்கும். அப்போ எல்லாருக்குமே இப்போ இவர் யாரை எதிர்க்கிறாரோ அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அது யார் இவர் எது ஓவராக எதிர்க்கிறாரு? ரெண்டு படம் பத்து படம்லாம் வந்துருக்குங்க பொங்கலுக்கு. அப்போ வந்து அந்த மாதிரியான காலகட்டம் இது ஓகே. ரெண்டு படம் வர்றது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது.
ஆமா. ஏன்னா இது வந்து இந்த
ஆனால் எந்த படம் நல்லா இருக்கோ அந்த படத்தை தான் மக்கள் பார்ப்பான்.
அதுதான்
சிபிஐயில் கூப்பிட்டுருக்காங்க அவரை, அது என்கொயரிக்கு தான் கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல அவர் இருந்தார். ஆனால் என்ன நடந்தது உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கன்னு அது ஒரு இது. உடனே சம்மன் வருமா, அவரை உள்ள தூக்கி போட்டுருவாங்களா அப்படிலாம் எங்கள் விஜயெல்லாம் தூக்கி உள்ளே போட்டால் என்னங்க ஆகும்? அப்புறமா இந்த அதான் இந்த ஹெட் இருக்கார்ல, அந்த அந்த ஆள் பண்ணுற சேட்டை தான் நினைக்கிறேன். அந்த ஆள் ஏதாவது பிஜேபியினோட அடிவரடியாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம். இதே இது அது பிஜேபி தான், இது வேறு யாருமே கிடையாது. இது கணத்தை அறையிறீங்க, நம்ம என்ன ஏசுநாதர் சொன்ன மாதிரி இன்னொரு கணத்தை காட்டி திருந்தினா பரவாயில்ல, இதுதான் சாக்குன்னு போட்டு நம்மளை அடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இப்போ அந்த மாதிரி இது வேர்ல்டு தானே. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு வெறித்தனமான இப்போ நாஞ்சில் சம்பத் மாதிரி ஆளுங்களாம் அவர் ஏன் அடக்கி வச்சிருக்காரு? இப்போ நாஞ்சில் சம்பத் மாதிரி ஆளுங்கெல்லாம் பேச ஆரம்பித்தா தாங்க மாட்டாங்க.
அவ்வளோதான். மூவி வேர்ல்டு மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட சவுந்தரராஜன் சார் தான் இருக்காங்க. வணக்கம். ஆ சார், இப்போதைக்கு இன்னைக்கு ஆன டேல ரொம்ப ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கிறது வந்து ஜனநாயகன் படம். அ ஒன்பதாம் தேதி ரிலீஸ் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து செய்திப்படி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் கிடையாது. போஸ்ட்போன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ரிலீஸ்க்கான டேட் இன்னும் அறிவிக்கல. ஆ இதற்கான நிறைய காரணங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீங்களும் நடிகர், தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்திருக்கீங்க அப்படின்றதுனால, சென்சார் பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
சென்சாருங்கிறது வந்து ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க
ஓகே சார். எந்தெந்த துறையிலேருந்து?
ஒவ்வொரு துறையிலேருந்து. இப்போ அந்த அந்த படத்தில் வந்து இப்போ ஏதோ அனிமல் சம்மந்தப்பட்டது இருக்குன்னா அது ரிலேட்டடான ஆள் இருப்பாங்க. அரசியல் தான் அரசியல் சார்ந்து இருப்பாங்க, கவச அரசியல் சார்ந்து இருப்பாங்க. பொதுவாக இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு அவங்க அந்த கேட்டகரிலாம் இருப்பாங்க. கௌதமிலாம் கூட இருந்தாங்க.
ஓகே.
அது மாரி இது என்னென்னா அஞ்சு பேர் படம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு நம்ம யாரும் பார்க்க முடியாது, அவங்க தான் பார்ப்பாங்க.
ஓ.
பார்த்துட்டு நம்ம வெளியில் வெயிட் பண்ணணும்.
ம்.
அவங்க வந்து படம் பார்த்துட்டு வந்து ஒரு ஹால் இருக்கும், அதில் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்தந்த சீன்லாம் இது மாதிரி இருக்குது, இது கட் பண்ணணும், இல்லை இந்த இந்த சவுண்டு வந்து மியூட் பண்ணணும், டைலாகை மியூட் பண்ணணும், இதுக்கெல்லாம் ஓகேன்னா அவங்களுக்கு வந்து you certificate, இல்லைன்னா யூஏ, இல்லை இது ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது இந்த சீனு, இது ரொம்ப இதாக இருக்குது, அடல்ட்டு கண்டென்ட்டாக இருக்குது அப்படின்னா ஏ கொடுப்பாங்க. இதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா யூஏ, இல்லைன்னா ஏ. ஒன்றுமே இல்லாத படத்துக்கு இந்த பக்தி படத்துக்கெல்லாம் யூ, அந்த மாதிரி தான். பட் அவங்க டிஸ்கஸ் பண்ணிடுவாங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னா நாலு பேர் பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டாங்க.
சென்சார் ஆட்கள் பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஓகேன்ட்டாங்க. அதில் ஒரு சீஃப் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் மட்டும் ஏதோ சொல்கிறேன்னு இருப்பார் போல் இருக்கு.
Okay sir. ஓகே.
அப்படியே சொல்கிறேன்னு இருந்தால் கூட இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃபஸ்ட்டு வந்து பேசி கொடு அவங்க அவங்க ஒத்துக்கிட்டாங்க.
Okay.
Producer சார்பாக டைரக்டர் சார்பாக அவங்க என்ன கட்டு சொன்னாங்களோ அதை ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கொடுக்குறதா பிளான் பண்ணிட்டாங்க.
Okay. ரைட்.
அதுக்கப்புறம் இருபத்தி நாலாம் தேதி வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறதா பிளான்.
ஓ!
அது நடுவில் கிறிஸ்மஸ் வந்துச்சு இல்லையா, அதனால் வந்து சரி இருபத்தாறாம் தேதிக்கு அப்புறம் தோ தோ தோன்னு இழுத்துட்டு இருக்காங்க.
ஆமா.
இழுத்துட்டு இருக்கும்போது இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து மத உணர்வு ரீதியாக ஏதோ இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுறாங்க.
ஓ!
இது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.
ம்.
ஏன் தப்பான ஒரு விஷயம்னா, நீங்கள் வந்து ஒரு படம் வந்து ஒம்போதாம் தேதி ரிலீஸுன்னு அவங்க ஐ பண்ணிட்டாங்க. இதில் வந்து எத்தனை பேர் சம்மந்தப்பட்டது, அதில் ஒர்க் பண்ண ஆளுங்களாக இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், எக்ஸிபியூட்டர்ஸு, அந்த ப்ரொடியூசரு, எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்க.
ஆமா. கரெக்ட். ஆமா. ஆமா.
ஸோ அப்போ இது வந்து ஒரு கண்ணியமற்ற முறையில் இருக்குது இல்லையா?
ம். கண்டிப்பா.
இது வந்து ரொம்ப தப்பான ஒரு ஆஸ்பெக்ட். இப்போ இது வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க அவங்க.
ம்.
ஏன்னா ஒன்பதாம் தேதி ரிலீஸு ஆல் ஓவர் வேர்ல்டு.
ரிலீஸ். ஒரு நாள், ரெண்டு நாள் தான் இருக்கு. ஆமா. World wide release.
அப்போ ஆல் ஓவர் வேர்ல்டு ரிலீஸ் ஆகும்போது சென்சாருக்கு அந்த இது கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போனால் அவர் என்ன சொல்கிறாரு, சென்சார் இது வந்து கோர்ட்டுக்கே போகக்கூடாது அப்படின்னு இந்த ஹெட்டு சொல்கிறார்.
ம். ஓகே. சென்சார் ஓட ஹெட், சீஃப்.
ஹெட்டு ஹெட்டு சொல்கிறாரு.
ஓ.
அவங்க சார்பு வக்கீல் சொல்கிறாங்க.
Okay, okay.
அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது அப்போ என்ன, நீங்கள் கோர்ட்டு கோர்ட்டுங்கிறது எது, எங்கே நமக்கு நீதி கிடைக்கலையோ, எங்கே நியாயம் கிடைக்கலையோ நம்ம அது கோர்ட்டுக்கு தான் போயாகணும்.
அங்க போய் ஜஸ்டிஸ் வாங்கணும்.
அதுதான் நம்ம உச்சபட்ச இது.
ஆமா. கடைசியா நம்ம போய் போராடுற இடம் அதுதான்.
அங்கே போராடுறது அங்கே தான். இப்போ அங்கே வந்து போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் என்ன வந்து தேர்தல் கமிஷன், இப்போ தேர்தல் கமிஷனே சில நேரத்தில் வந்து கோர்ட்டு இது டீல் பண்ணும்.
போறாங்க. ஆமா.
ஒரு சில நேரத்தில் தேர்தல் கமிஷன் அதை முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிடும். தேர்தல் கமிஷன் அது வந்து அது இவர் வந்ததுக்கப்புறம் தான் அது ரொம்ப அதனோட பவரே தெரிய வந்து.
பேசுறாங்க.
இப்போ சென்சார் போர்டுக்கு அந்த அளவுக்குலாம் இல்லை.
ஆமா. ரைட்.
ரெண்டாவது, நீங்கள் ஒரு படத்தை பார்க்குறீங்க, அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுத்துட வேண்டியதானே. அவங்க என்ன கட் சொல்கிறாங்களோ அதை கட் பண்ண தயாராக இருக்கும்போது கொடுத்துட வேண்டியதானே.
ரைட்.
அப்போ நீங்கள் இது ஒடுக்குமுறை மாதிரி ஆகுது.
ம்.
இது வந்து ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறை மாதிரி ஆகுது. சென்சாருங்கிறது ஒன்று, நீங்கள் ஒன்றும் இப்போ தனியாக அங்கேருந்து வந்து குதிச்செல்லாம் வந்து இல்லை. இப்போ அவங்க என்னென்ன இதில் என்ன பிரச்சனைனா, அவர் வந்து பிஜேபியை எதிர்க்கிறார் இல்லையா, கொள்கை எதிரிங்கிறார்.
எதிர்க்கிறார். ஓ! ம்.
ஸோ இப்போ இதனால் அவங்களுக்கு என்னென்னா, ஓ எங்களை எதிர்த்துட்டு நீ அதுதான் அது அதுதான் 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 அதனோட சாராம்சம்.
ம்.
ஆனால் இது என்னென்னா, உலக சுற்று வாலிபனில் தலைவர் நடந்தது எம்ஜிஆர் அவர்கள்.
ஆமா. தலைவர் நடந்தது.
அதெல்லாம் வெற்றியை வந்து யாராலும் தடுக்க முடியாது. அந்த படம் எப்படி இருக்கலாம்னு தெரியாது. ஆனால் வந்து இப்படிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா, கார்னர் பண்ணீங்கன்னா திமிரிக்கிட்டு வரதான் பார்ப்பான் ஒரு ஆள் இல்லையா?
சோ அந்த படத்துல ஒரு பாட்டு வரிக்காக இது பண்ணாங்களா? இல்ல படத்துல உள்ள நெறைய வசனங்கள் கூட.
இல்லை, அது ஏதோ மத சார்பு அதை சொல்ல மாட்டாங்க. மத சார்பு ஏதோ இதெல்லாம் இருக்குது, புண்படுத்துது, அது சொல்ல மாட்டாங்க.
ப்ராப்பரான காரணங்கள் வெளிய சொல்ல வைக்க மாட்டாங்க. ரைட்.
அது அது வந்து அவங்களுக்கு கூட தான் டிஸ்கஸ் பண்ணி அது ப்ரொடியூசர்ஸ் அது வந்து சொல்ல மாட்டாங்க.
அது உங்க டெர்ம்ஸ் அது. ரைட்.
ஏன்னா அவங்களுக்கு அது ப்ராப்ளம் இல்லை.
ரைட்.
ஸோ அதனால் அதை சொல்ல மாட்டாங்க அவங்க. அதெல்லாம் கோர்ட்டுக்கே போயிருக்காங்க அவங்க.
ம்.
கோர்ட்டுக்கு இப்போ ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸிங், ஒன்பதாம் தேதி காலையில் தீர்ப்பு கொடுத்தா இது என்ன இது இது இல்லையா?
படம் ரிலீஸ் ஆகாதுல்ல.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் தேதி தான் தீர்ப்பு கொடுக்குற அளவுக்கு நீ அவங்க போய் கோர்ட்டுக்கு போகலான்ற எப்போ அந்த டெசிஷனை அவங்க எப்போ வராங்க? ஆறாம் தேதி அஞ்சாம் தேதி வராங்க இல்லையா?
வராது.
இப்போ இது ரொம்ப தப்பான ஆஸ்பெக்டில் இது.
ஒன்பதாம் தேதி அ லைக் அவங்க ரிசல்ட் சொன்னாலும், அந்த ஒரு காட்சி, ரெண்டு காட்சி தவிர்த்து அது மாரி பண்ண முடியாதாங்க?
இதில் அது திருப்பூர் சுப்பிரமணியம் தெளிவாக சொல்லிட்டாரு, அன்னைக்கு பண்ண முடியாது, அதுக்கு அடுத்த நாள் தான் பண்ணணும்.
ஆஹா.
அதே டிக்கெட்டு அப்படியே அதே ஹோல்ட் ஆன் பண்ணி அதுக்கப்புறம் கண்டினியூ ஆகும். அது அது ஏன்னா அன்னைக்கு பண்ண முடியாது. பண்ண முடிஞ்ச இப்போ வந்து ரொம்ப ஓவர் ப்ரெஷர் ஆகிடும், க்ரௌடு பயங்கரமாகிடும்.
ம், ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அதை அதை தாங்கக்கூடிய சக்தி தேட்டர்ஸுக்கும் இருக்காது, எல்லாத்துக்குமே இருக்காது. அதுதாங்க இவங்க ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து இப்போ விஜயை இங்கே போய் கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
இன்னும் இன்னும் ஹைல தான் வச்சிருக்காங்க.
அவர் சொல்லலை பிளாஸ்ட் ப்ரோ பிளாஸ்ட் ப்ரோ தான் அப்புறம் சொல்கிறேன் நான், அது மாதிரி ஆகிடும்.
ஆமா.
இவங்க தான் அதை பண்ணுறது.
சும்மா விட்டிருந்தாலே நார்மலா போயிருக்கும். இவங்க குடுக்க குடுக்க தான் இன்னும் கொஞ்சம் ஹைல தூக்கி வச்சிருக்காங்க.
ஆ ஹைப் அதிகமாகிட்டே இருக்குல்ல, படத்துக்கு அவங்க ப்ரொமோஷன் பண்ணவே தேவையில்லை போடுறது, இவங்க ஹைப்பு கொடுப்பாங்க.
ஆட்டோமேட்டிக் புரமோஷன் மாரி.
இதே பிரச்சனை தலைவாவுக்கு வந்தது அவருக்கு.
ஆமா. தலைவர் வந்து இப்ப ரிலீஸ் தமிழ்நாட்டுல மட்டும் ரிலீஸ் பண்ணலையே. மத்த மாநிலங்கள் மாநிலங்கள்லாம் போய் படம் பார்த்துட்டு வந்தாங்க.
அது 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 அதில் தான் இப்போ விஜய் வந்து ஃபஸ்ட்டு லைஃப்பில் வந்து என்னடா இது இப்படி ஒரு நெருக்கடி இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது தான் இதெல்லாம்.
அந்த டைம் டூ லீட் அப்படின்ற வார்த்தைக்காக வந்து.
இன்றைக்கி இந்த இந்த ஆமாம் அந்த டைம் டியூரேஷன் தான் இங்கே வந்து பாலிடிக்ஸில் நிற்கிறது. அதாவது நீங்கள் யாராக இருந்தாலுமேங்க, இப்போ நீங்கள் ஸோ கணத்தை அறையிறீங்க, நம்ம என்ன ஏ ஏசுநாதர் சொன்ன மாதிரி இன்னொரு கணத்தை காட்டின்னு திருந்தனா பரவாயில்ல, இதுதான் சாக்கு போட்டு நம்மளை அடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இப்போ அந்த மாதிரி இது வேர்ல்டு தானே இது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு வெறித்தனமான இப்போ இப்போ நாஞ்சில் சம்பத் மாதிரி ஆளுங்களாம் அவர் ஏன் அடக்கி வச்சிருக்காரு? இப்போ நாஞ்சில் சம்பத் மாதிரி ஆளுங்கெல்லாம் பேச ஆரம்பித்தா தாங்க மாட்டாங்க சென்சார்லாம்.
அவ்வளோதான். உண்மையிலேயே பிளாஸ்ட்டா தான் இருக்கும் அது.
ஆமாம், அது அதாவது இது ரொம்ப தப்பான அணுகுமுறை, ரொம்ப தவறு, இது ரொம்ப தப்பான விஷயம்.
சரி, இப்போ ப நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா, you, you bar ஏ அப்புறம் ஏ. இப்ப ஏன்னா சில்ட்ரன்ஸ் அலவுட் கிடையாது. You bar ஏ அப்படின்னா வித் பேரன்ட்ஸோட பார்க்கிறது.
ஓவர் வயலன்ஸு ஓவர் வயலன்ஸு அவங்க வயலன்ஸையும் சொல்லியிருக்காங்க இதில்.
ஆ அந்த மாரி. ம்ஹ்ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, வயலன்ஸ்னால் இப்போது இப்போ ரத்தம் சொட்ட சொட்ட கத்தி எடுத்து பார்த்த சீன்லாம் நம்ம பார்த்த சீன் இருக்குது, இது நிறைய இருக்குது.
ஆமா. நெறைய இருக்கு.
அப்போ இதில் வந்து நீங்கள் வந்து எதை வச்சு, அதான் அவங்க அதாங்க அவங்க படம் பார்க்கும்போது இன்னொன்று இருக்குது, இந்த மென்டாலிட்டின்னு ஒன்று இருக்குது. நம்ம படம் பார்க்குறோன்னு வச்சுக்கலேன், இப்போ நான் நம்ப மாட்டீங்க, நானே சொல்கிறேன் உதாரணத்துக்கு, பருத்தி வீரன் படம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு டைம் பார்த்தப்ப எனக்கு வந்து அந்த கிளைமேக்ஸ் வந்து என்னால் என்னால் ஒத்துக்க முடியல.
ம், ம். ம். ஓகே.
ஏன் ஒத்துக்க முடியலன்னா, அவளை நான் லவ் பண்ணிட்டேன்.
ஓகே.
யாரை? அந்த ஹீரோயினை. சரி என்னம்மா என்னடா கேரக்டர் இது, வா சி இப்படி ஒரு பொண்ணு இவ்வளோ பயங்கரமாக லவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
பிரியா.
ஆனால் கடைசியில் இப்போ ரெண்டாவது தடவை பார்க்கும்போது, ஓ இந்த இதுக்காக தான் இந்த இதுக்காக இதை பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். நம்ம சினிமாவில் இத்தனை வருஷம் இருந்தால் கூட அந்த மாதிரி இந்த censor board நான் படம் பார்க்குறாங்களே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனுஷன் தானே, ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு வே ஆஃப் இது இருக்கும்ல.
ஆமா. ஆமா.
அப்போ இவனுக்கு ஒன்று இருக்கும், அவனுக்கு ஒன்று இருக்கும். சார் இது ஓகே சார், நல்லா தான் சார் இருக்கு. ஏ இது வேறு ரொம்ப இதாக இருக்குது. ஏ இல்லை இல்லை அது ஓகே தான், அவர் சொன்னது சபேசன் சொன்னது ஓகே தான். இந்த மாதிரி பேசி பேசி அதுக்கப்புறம் அவனுக்கு பேசி டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இங்கே வருவானுங்க. அப்புறமா இந்த அதான் இந்த ஹெட் இருக்கார்ல, அந்த அந்த ஆள் பண்ணுற சேட்டை தான் நினைக்கிறேன். அந்த ஆள் ஏதாவது பிஜேபியினோட அடிவரடியாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம். இதே இது அது பிஜேபி தான், இது வேறு யாருமே கிடையாது. இதுக்கு
ஸோ இங்க இங்க இருக்கிற இப்போ central board of film certification வந்து இங்க தமிழ்நாட்டு அரசு சைட்ல இருந்து மத்தவங்க பேசுற இருக்கு.
இருப்பாங்க, இங்கேயும் இருப்பாங்க, இங்கேயும் இருப்பாங்க. பட் ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுன்றது வந்து ரொம்ப ஒரு பர்சன் இருந்தால் பெரிய விஷயம். நம்ம சினிமா சம்மந்தப்பட்ட ஆள் யாராக இருக்கலாம், மேபி மேபி தான் இது. ஒரு தடவை கேஆர் இருந்திருக்காரு சினிமா, இந்த சிசர் மனோகர்லாம் இருந்திருக்கு. அப்படி யாரோ இந்த ஆக்டர் எல்லாம் இந்த பிஜேபி சப்போர்ட்டர் இல்லை கட்சி சம்மந்தமான ஆளுங்க இருப்பாங்கல்ல, அந்தந்த பீரியடில் ஒவ்வொரு ஆள் இருப்பாங்க.
ஓ! ஆமா, ஆமா.
அது அது நேச்சுரல் தானே வச்சுக்கலாம்.
ஓகே.
ஆனால் பட் அவன் எந்த ஆங்கிளில் படமாக்குறாங்கிறது தான் அங்கே முக்கியம். இப்போ அவங்க ஒரே ஒரு கருத்து, விஜய் வந்து இப்போ இது வந்துச்சுன்னா எலெக்ஷனுக்கு மிகப்பெரிய பாதகமாக இருக்குது. அதில் நிறைய டைலாக் பேசியிருக்காரு ட்ரெய்லரில் இல்லையா?
ஆமா. ஒருவேள உள்ள வந்து பிஜேபி சார்ந்து பேசி தாக்கி டயலாக் ஏதாவது இருக்கோ உள்ள?
ஏன்னா அரசியலும் இருக்கு.
இல்லை, அவருக்கு ஒட்டுமொத்தமாகவே ஏன்டா உங்களை ஓட்டு போட்டு உட்கார வச்சா நீங்கள் வந்து மக்களுக்கு ஏதாவது செய்யும்போது கொலை கொலை பண்ணுறது கொள்ளடிக்கிறதுமா பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு சவுக்கு எடுத்து அடிக்கிறாருல்ல. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது அது எல்லாருமே எல்லா அரசியல்வாதிகளுக்குமான பாடம் தானே அது. அப்போ எல்லாருக்குமே அது இருக்கும். அப்போ எல்லாருக்குமே இப்போ இவர் யாரை எதிர்க்கிறாரோ அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அது யாரை இவர் எது ஓவராக எதிர்க்கிறாரு?
ஆப்வியஸா அவங்கள தான்.
ஆ ஆப்வியஸாக. ரெண்டாவது இங்கே திமுகவை திமுக வந்து இது பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ரூட் இல்லை சென்சாரில்.
ஆ. ஏன்னா அவங்க அந்த பராசக்தி படம் பதினாலாம் தேதி பண்ணி அகைன் பத்தாம் தேதி கொண்டு வந்தது. ஆ வாண்டடா கிளாஷ்லாம் குடுத்தது அவங்க சைடு அப்படின்ற மாரி தான். டான்
அது எனக்கு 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 அதில் உடன்பாடு இல்லை. ஏன் உடன்பாடு இல்லைன்னா அது வந்து சிவகார்த்திகேயன் தெளிவாக சொல்லிட்டாங்க.
ஓகே.
சிவகார்த்திகேயன் மேடையில் சொல் ரிலீஸுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒன்று பேசியிருப்பார் இல்லையா ஆடியோ ஃபங்க்ஷனில்.
ஆமா, ஆமா. ஆமா.
அது என்னன்னா இப்போ ஒரு ரெண்டு படம் பத்து படம்லாம் வந்துருக்குங்க பொங்கலுக்கு. அப்போ வந்து அந்த மாதிரியான காலகட்டம் இது ஓகே. ரெண்டு படம் வர்றது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது.
ஆமா. ஆனா இது வந்துட்டு இந்த
ஆனால் எந்த படம் நல்லா இருக்கோ அந்த படத்தை தான் மக்கள் பார்ப்பான்.
ஆப்வியஸா போவாங்க.
இதுதான் நேச்சர். இப்போ நீங்கள் ஒரு நான் இப்போ பராசக்தி பார்க்குறேன், ஜனநாயகன் பார்க்குறேன், எனக்கு எனக்கு எந்த படம் பிடிச்சிருக்கோ அந்த படம் தான் நான் நல்லா இருக்குதுன்னு சொல்லுவேன்.
அதுக்கு தான் நல்லா இருக்கும். ஆமா.
கண்டென்ட் வைஸு, இன்ட்ரெஸ்ட் வைஸு எது நல்லா இருக்கோ அதை நான் சொல்லுவேன்.
இல்ல இது கடைசி படமாச்சு. அதனால அவருக்கு கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுறலாம் அப்படின்ற ஒரு தாட் எல்லார்கிட்டயும் இருக்கு. அதனால அடிக்கிறாங்களோ அப்படின்னு.
இல்லை இல்லை இல்லை, அது அதாவது கடைசி படம்ன்றதே ஒரு ஹைப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும். விஜய்க்கு வந்து கடைசி படம் அப்படிங்கிறதே வந்து அதில் அதில் தானேங்க கூட்டம் குமியும். ஐயோ தலைவன் என்னோ சொல்லியிருக்கான், ஐயோ பின்வாய நம்மால் ஏ ஊ ஆ பார்க்க முடியாது.
இதுக்கப்புறம் அவர பார்க்க முடியாது அவர. இந்த மாரி ஒரு கொண்டாட்டம் கிடையாது.
இதுக்கப்புறம் தலைவன் பண்ணுற ஸ்டைல்லாம் பார்க்க முடியாது. ஏதாவது ஸ்டேஜில் பேசினா கூட படத்தில் வர்றது அந்த ஃப்ரீடம் அவருக்கு இருக்காதுல்ல. படத்தில் யாரும் ஆக்ஷன்னா ஆரம்பிச்சிருவாரு, கட்டுனா முடிச்சுக்குவார். இங்கே அப்படி கிடையாதுல்ல ஸ்டேஜ். ஸோ அந்த மாதிரி வந்து பட தலைவன் பையன் இப்போ டைலாக் இந்த மாதிரி டைலாக்லாம் அங்கே பேச முடியாது. சவுக்கு எடுத்துல அடிக்க முடியுமா ஸ்டேஜில்? நான் வந்துட்டேன்னா ஆட்சிக்கு வந்துட்டேன் அது மாதிரிலாம் பண்ண முடியாதுல்ல. அது படத்தில் பண்ணலாம். அதனால் அதுவே ஒரு ஹைப்பு தான். கடைசி படம்ங்கிறதே ஒரு ஹைப்பு தானே.
சார் இது வந்து கொஞ்சம் ஒரு பாலிடிக்ஸ் சார்ந்த ஒரு கேள்வி தான். பட் நான் கேட்கிறேன் என்னன்னா, இப்ப இந்த கரூர்ல வந்து ஒரு ஃபார்ட்டி ஒன் டெத் நடந்தது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து அ தளபதி படம், விஜய் அவர்களுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது, வாண்டடா தமிழ்நாட்டுல, சென்னையில இந்த மாரி தியேட்டர்ஸ்ல வந்து நம்ம அஜித் சாருடைய ஒரு இன்சிடென்ட் ஆக்சிடென்ட்டா நடந்தது இல்லைங்களா? ரோகிணி தியேட்டர்ல காலையில நாலு மணிக்கு ஷோ நடக்கும்போது லாரி ஏறி ஸோ ஒருத்தர் இறந்துட்டாரு. ஸோ அந்த மாதிரி இங்க வந்துட்டு வாண்டடா பிளான் பண்றாங்க அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. அ வாண்டடா இவருடைய அந்த பாலிடிக்ஸ்ல இருந்து கொஞ்சம் டவுன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இது.
<laughs> பாலிடிக்ஸ்லேருந்து டவுன் பண்ணுறது இருக்கும். பட் ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு அவ்வளோ மனிதாபிமானமற்ற அரசியல் அது நடக்கும். கொலைகள் நடந்திருக்கு, அரசியல் கொலைகள் நடந்திருக்குது, அது நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது.
ஆனா ஆல்ரெடி நடந்திருக்கு. அந்த ஒரு இதுல.
ஆனால் பட் ஆனால் இது வந்து இதுக்கப்புறம்லாம் பண்ணால் இது அதாங்க உங்களுக்கு தான் பலவீனம். நீங்கள் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிடும் அது.
பண்றவங்க அவங்களுக்கு தான் பண்றாங்க.
நீங்கள் ரொம்ப நாள் மூடி வைக்க முடியாது எதையுமே இல்லையா?
ம்.
எதாக இருந்தாலும் வெளிச்சத்துக்கு வந்துடும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக முதல்ல மாதிரிலாம் கிடையாது. இப்போலாம் சோஷியல் மீடியா அது இது லொட்டு லொசுக்கு எல்லாமே இருக்குது.
வந்துருது.
நீங்கள் எங்கே போனாலும் உங்களை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும் இல்லையா?
ம்.
யா எவனா ஒரு கண்ணில் பட்டுருவீங்க நீங்கள்.
ரைட்.
சும்மா சட்டசபையில் ஒரு ஆள் தூங்குறான், அதை வீடியோ எடுத்து போடுறான்.
போட்டுறாங்க.
பி இது பார்த்துட்டு இருக்கிறான், அதை போன ஃபிலிம் அது மாதிரி பார்த்துட்டு இருக்கிறான், அதை எடுத்து போடுறானுங்க.
கேம் விளையாடுறாங்க, ஃபோன் பார்க்குறாங்க, வந்துருது.
அப்போ இது எல்லாமே நடக்குது. நீங்கள் ஒரு சின்ன விஷயத்துலேருந்து கூட இப்போல்லாம் தப்பிக்கவே முடியாது.
ம்.
அதனால் அது மாதிரிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி பண்ணால் அது ரொம்ப அபத்தமாக, அசிங்கமாக, கேவலமாக மாட்டிக்குவாங்க யார் பண்ணாலும்.
ஒரு மனிதநேயமே இல்லாத ஒரு செயல் அப்படின்னு சொல்லலாம். யாரோ ஒரு மேல இருக்கிற கோவத்துக்காக மக்கள் மேல கை
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் என்ன ஒரு சரியான பாதுகாப்பும் சரியான விஷயங்களை இப்போ சிபிஐயில் கூப்பிட்டுருக்காங்க அவர். அது என்கொயரி தான் கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல அவர் இருந்தார். ஆனால் என்ன நடந்தது உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கன்னு அது ஒரு இது. உடனே சம்மன் வருமா, அவரை உள்ள தூக்கி போட்டுருவாங்களா அப்படிலாம் எங்க விஜயெல்லாம் தூக்கி உள்ளே போட்டால் என்னங்க ஆகும்?
சார் இப்போ அந்த சர்டிஃபிகேட் பத்தி பேசலாம் சார். இப்போ சர்டிஃபிகேட் வந்து அ யூ இல்லன்னா you bar ஏ குடுக்கறதுக்காக புரொடக்ஷன் சைட்ல இருந்து வெயிட் பண்றாங்களா? இல்லன்னா ஏ வந்துறக்கூடாதுன்றதுக்காக வெயிட் பண்றாங்களா?
ப்ரொடக்ஷன் சைடில் இது வெயிட் பண்ணவே இல்லைங்க. ப்ரொடக்ஷன் சைடில் அவங்க அவங்க வந்து எது வேணாலும் கொடுத்து அவங்க அதுக்கேற்ற மாதிரி கரெக்ஷன் பண்ணிக்குவாங்க.
இல்ல லைக் அவங்க தர்றதுக்கு தாமதிக்கிறாங்க. அந்த
ஏன்னா ஒன்பதாம் தேதி ரிலீஸ் தான் அவங்களுக்கு முக்கியமே தவிர, அது ஏ சர்டிஃபிகேட் இருந்தால் கூட பரவாயில்ல.
ஆமா.
ஏ சர்டிஃபிகேட் வந்தால் என்ன ப்ராப்ளம்னா ஓடிடி விற்க முடியாது, ஓடிடி விற்க முடியாது, சேட்டலைட்டு பண்ண முடியாது.
ஆமா.
ஓடிடி கூட வைக்கலாம், சாரி சேட்டலைட்டு கொடுக்க முடியாது.
ஓகே.
சேட்டலைட் பண்ணும்போது நீங்கள் அந்த டைலாகெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து யூஏவாக ஆக்கினதுக்கு அப்புறம் தான் பண்ண முடியாது.
நிறைய சீன்ஸ் கட் பண்ணி தான் பண்ணணும்.
ஸோ அதனால தான் அந்த இதுதானே தவிர மற்றபடி அவங்களுக்கு ஒன்பதாம் தேதி ரிலீஸ்ன்றது தானே அவங்க அதை வச்சு தானே அவங்க எல்லாமே ப பைசா வாங்கியிருப்பாங்க, தியேட்டர்ஸ்ட்டை எல்லாத்தையுமே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாத்தையும் வாங்கியிருப்பாங்க.
தியேட்டர் சைட்ல
அதனால் அது அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அவங்க எந்த கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க.
இப்ப ஏன் வந்துருச்சுன்னா, அந்த ஃபேமிலிஸ் ஆடியன்ஸ் ரொம்ப அந்த போறது கம்மியாயிடும். அந்த மாரியும் பிளான் பண்றாங்க அப்படின்றாங்க.
அது அது அவங்க என்ன சொல்கிறாங்களோ கட்டி நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கு, த- தயாராகிட்டாங்க அவங்க.
சொல்றாங்க. இப்ப புரொடக்ஷன் சைட்ல.
அதான் இந்த ஹெட்டு வந்து அந்த ஏதாவது சொதப்பி விட்டார்.
சார் இப்போ ஜெனரலா இப்ப தளபதி படத்துக்கு அப்படின்னாலே இந்த ரிலீஸ் டைம்ல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. இப்போ பிரச்சனைகள் வருது. ஓகே. நெறைய காரணங்கள் இருக்கு. அரசியல் அந்த மாரி காரணங்கள் இருக்கு. ஆனா அந்த காவலன் டைம்ல இருந்தே உங்களுக்கு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அது என்ன ரீசன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
காவலன் வந்ததுக்கு அந்த பு- அது ப்ரொடியூசர் பஞ்சாயத்து, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு ப்ரொடியூசருக்கு உள்ள பஞ்சாயத்து, அவர் அந்த ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர் பஞ்சாயத்து தான் அது.
ம்.
அது வேற ஒருத்தர் வாங்கினாரு, வாங்கி அவர் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதா இருந்தது. அஹ் நிறைய பஞ்சாயத்து உள்ள இன்டீரியர் பஞ்சாயத்து அது. அது அதுக்கு அரசியலுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
இந்த
தலைவாவுக்கு வந்து அரசியல் பஞ்சாயத்து
அ துப்பாக்கி வந்தது. அதுக்கப்புறம் வேற புலி புலியும் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பஞ்சாயத்து அப்படின்ற மாரி தான் சொன்னாங்க.
அதுதான். அது அதில் ஒரு டைலாக் வரும்ல, அந்த ஸ்ரீதேவிகிட்ட அவர் பேசுவார்ல, அதான் எல்லாமே அ- அம்மா இருந்த பீரியடில் வந்த பிரச்சனைகள் அது.
ஆ கடைசியில. ஓகே, ஓகே. இப்ப வந்து அடிக்கிறது இன்னொரு இன்னொருத்தவங்க.
அது பெரிய நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் தான்.
ரைட்.
அதில் என்ன
இப்போ இந்த மாரி ஒரு நானூறு, ஐநூறு கோடி பட்ஜெட் போட்டு படம் எடுத்து அ ரிலீஸ் டைம்ல இந்த மாரி தடுக்கிறது எந்த லெவலுக்கு ஒரு ஆக்டரா நார்மல்
மிக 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 வன்மையாக கண்டிக்கக்கூடிய அருவருக்கத்தக்க ஒரு செயல் அது.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா ஒரு படம்ன்றது வந்துங்க அதில் எவ்வளோ பேரோட உழைப்பு இருக்குது அந்த படத்தில். ஃபஸ்ட்டு அந்த படத்தில் அதில் எவ்வளோ பேரோட உழைப்பு இருக்குது, அதுக்கப்புறம் அந்த எத்தனை பேர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எக்ஸி இப்போ ஏன் இப்போ ரஜினி சார் படம் வருதுன்னா, ஏன் வந்து எல்லாரும் ஓடுதுன்னா அவ்வளோ சந்தோஷம் வராங்கன்னா, ஒரு பெரிய படம் ஓடுச்சுன்னா எல்லாருக்கும் லாபகரமாக இருக்கும். ஒரு ரெண்டு சின்ன படங்களை அதை வச்சு வாழ்ந்துக்கலாம். பட் ஆனால் நீங்கள் இந்த பெரிய படத்தை தடுக்கும்போது என்ன ஆகுன்னா நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் காணாமல் போயிடும். ஏற்கனவே நிறைய பேர் காணாமல் போயிட்டாங்க. இப்போ இப்போ நான் நான் இருந்த பீரியடில் இருந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் இப்போ யாருமே கிடையாது. எக்ஸிபியூட்டர்ஸ் வந்து தேட்டர்ஸ் மட்டும் இருக்குது, தேட்டர்ஸோட எண்ணிக்கை கம்மி, எல்லாம் காம்ப்ளெக்ஸ் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதுவும் கம்மியாயிடுச்சு. இப்போ அது மாதிரி இந்த மாதிரி பெரிய படங்கள் வரும்போது அவங்க கல்லா கட்ட முடியும். அதில் போய் நீங்கள் கையை வச்சிங்கன்னா ஆ அது தப்பான விஷயம் தானே.
சோ இந்த ப jananayagan censor பத்தி ரொம்ப டீட்டெயிலா சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.